அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான கதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் அன்றாடம் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் மூலம் திருக்குறள்களுக்கு பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்போதும் பொருந்தும் என்பதை நாம் இதன் மூலம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய பயனில சொல்லாமை அதிகாரத்தில் முதல் குறள் பார்க்க போகிறோம். இது எண்ணிக்கை பிரகாரம் 191ஆம் குறள். குறள் என்னவென்றால், பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும். இதன் பொருள் என்னவென்றால், பலரும் கேட்டு வெறுக்கப்படும் பயனற்ற சொற்களை சொல்லுபவன் எல்லோராலும் இகழப்படுவான். கதையை பார்ப்போம். காலையில் வரேன்னு சொல்லிட்டு இப்ப மேஞ்ச மாடு மெதுவா அசைஞ்சு வர்ற மாதிரி சாயங்காலம் வர்றையே என்று தீக்கண்ணன் மனைவி பிரபாவதி தீயாக பேச, பிரபா ஏங்க ஜோசியர் சொல்லித்தானே சனி தோஷம் நீங்க கோயிலுக்கு போனேன் என சொல்லி முடிக்கும் முன், ஆமா நம்ம வீட்டு சனியே நீதான், இந்த சனி தோஷம் நீங்கிறதுக்கு போச்சுட்டான் என்று சத்தம் போட்டார். கூட வந்த பானுமதி, அண்ணே அங்க நாங்க முடியாதவங்களுக்கு சர்வீஸ் செஞ்சோம், எல்லோரும் பாராட்டினாங்க, குறிப்பா பிரபாவதி அக்காவை முக்கியமா பாராட்டினாங்க என்று பெருமையுடன் கூறினாள். ஆமா, உங்க சாமி கூப்பிட்டு இவ போனா சாமி சொல்லி நொண்டி மொண்டி குண்டு மட்டிக்கு இவ சேவை செஞ்சா, பொழப்ப பார்க்காம என்னமோ காரணம் சொல்லி வெளியே போய் சுத்திட்டு வர்றீங்க என தீக்கணன் சொல்ல மற்றவர்கள் இந்த பேச்சு பிடிக்காமல் சென்று விட்டார்கள். லக்கேஜுடன் பிரபா கணவனை பின் தொடர்ந்தாள் வீட்டிற்குள். அங்க மாமியார் காளியம்மா பத்திரகாளியாக கத்தினாள். பாடி அம்மா மகராசி நினைச்சபடி சுத்திட்டு வந்துட்டு இனி நம்ம வீட்டு காசும் பணமும் கொட்டும், சுகம்தான். 3 பிள்ளைங்களை புருஷனை விட்டுட்டு போனா கிழவி நான் என்ன செய்வேன் என்று ஆங்காரமாக கேட்டாள். பதில் எதுவும் பேசாமல் பிரபாவதி வீட்டினுள் நுழைந்தாள். போலியாவால் கால்கள் பாதித்த 12 வயது கண்ணன் இடுப்பு தேய்த்து வந்து கண்ணீர் துடைத்தான். தாய் கட்டி அணைத்தாள். ஒரு வாரம் பள்ளி செல்லாது சண்டை செய்த கலாவை தேட அவள் பள்ளிக்கூடம் போனதாக அறிந்தால், செருப்பு ஸ்கூல் பை இல்லாமல் போகாதவள் எப்படி போனாள் என்று கேட்க, கண்ணன் எதிர் வீட்டு வாத்தியார் தன் பெண் வைத்திருந்த பழைய பை செருப்பு கொடுக்கவே சென்றாள் என்றான். 6 வயது பாலு காச நோயால் சிரமப்படுகிறான்.
அவளது மகன் பள்ளி செல்வதில்லை, மாத்திரை சாப்பிடுவதில்லை, உடம்பு அதிகம் இளைத்துவிட்டது. இது பிரபாவதிக்கு மிகப்பெரிய கவலை. மறுநாள் தீக்கண்ணன் வீட்டு வாசலில் கார் வந்து நிற்க அதிலிருந்து டிப்டாப் ஆசாமிகள் இறங்கி வந்து கண்ணனை சோதித்தனர். தீக்கண்ணனிடம் நாங்கள் ரோட்டரி சங்கத்திலிருந்து வருவதாகவும் இது போன்ற இளம்பிள்ளை வாத குழந்தைகளுக்கு இலவச மருத்துவம் பார்ப்பதாகவும் ஒரு நாளை குறிப்பிட்ட ஆஸ்பத்திரிக்கு வருமாறு சொல்லி பிரபாவதியை பார்த்து, கவலைப்படாதீங்கம்மா, கோயில் சர்வீஸ் செஞ்சப்போ நீங்க சொன்னதால இங்க வந்தோம், எல்லாம் சரியாயிடும் என்று சொல்லி சென்றனர். அன்று மாலையே அரசு மருத்துவ, அதாவது வீடு தேடி மருத்துவம் அமைப்பு வண்டி வாசல் வந்து பாலுவை பரிசோதித்து பழைய ரெக்கார்டு பார்த்து மருந்துகளை கொடுத்தனர். செவிலியர் அன்பாக பேசி மருந்துகளை சாப்பிட வைத்தனர். உடல் தேர சத்துமாவு மாத்திரைகள் கொடுத்து வாரம் ஒரு முறை வருவதாக சொல்லி சென்றனர். அன்று இரவு தீக்கண்ணன் தொழில் கூட்டாளி வந்து தீக்கண்ணனிடம் தன் பங்கை பிரித்து கொடுத்து விட வேண்டும். தீக்கண்ணன் கடுஞ்சொற்கள் தொழில் கெடுவதாகவும் தன்னாலும் தாங்க முடியவில்லை என்றும் சொன்னார். அவரிடம், காளியம்மா, தொழில்னா பேச்சு முன்ன பின்னதான் இருக்கும், இத்தனை வருஷம் என் பையன் உழைச்சது மறந்து பெருசா பேசுற என கொதித்தாள். ஆனால் வந்தவர் கணக்கை முடிப்பதில் உறுதியாக இருந்தார். தீக்கண்ணன் வருந்தியும் பயனில்லை. குடும்பம் நட்டாற்றில் நின்றது. அவரது கோபத்தை, கெட்ட வார்த்தைகளை, விவேகமற்ற பேச்சுக்களை எல்லோரும் சொல்லி அதுவே இந்த நிலைமைக்கு காரணம் என்றனர். கோயிலுக்கு வந்த ஒரு சுய உதவிக்குழு தொழில் தலைவி விரும்பி பிரபாவதியையும் பயனில பேசாது அடங்கி இருந்தால் காளியம்மாவை இணைத்துக் கொள்ள சம்மதிக்க அவர்களுக்கு வேலை கிடைத்தது. இறையர்களால் குடும்பம் வறுமை குறைந்தது. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் பேசுகிறோம், பலவற்றை பேசுகிறோம். அந்த பேசும்போது அந்த பேச்சு மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக உள்ளதா, நமக்கே பயனுள்ளதாக உள்ளதா என்று நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் இன்று மனித வாழ்வு ஒருவரை ஒருவரை அண்டி பிழைத்தும் வாழ்வும் உள்ளது. இந்த டெலிகம்யூனிகேஷன்ஸ் காரணங்களால் நமது தொடர்புகள், நட்பு யாவும் அதிகமாக விரிந்துவிட்டது. இவற்றின் மூலம் நாம் நல்பலன்களையும் அடைய முடியும். ஆனால் அதில் பேச்சு பயனுள்ள பேச்சாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்வில் முன்னேற முடியும். மேலும் வாழ்வில் உலகில் 800 கோடி மக்கள் உள்ளதாக சொல்கிறார்கள். நமக்கு தெரிந்த உறவினர்கள், நண்பர்கள், மற்றவர்கள் ஒவ்வொருத்தர் வாழ்விலும் ஒரு 200-300 பேர் இருப்பார்கள். 800 கோடி மக்களில் நமக்கு தெரிந்தவர்கள் ஒரு 200-300 பேர் தான். அவர்களிடம் எதற்கு கடும் பேச்சு? சந்தோஷமாக இருக்கலாமே, சந்தோஷமாக பழகலாமே. அதனால் அவர்களும் மனமகிழ்ந்து நமக்கு வேண்டியவற்றை சந்தர்ப்பங்களில் செய்வார்கள். நாமும் அவர்களுக்கு செய்யலாம். விட்டு கொடுத்து வாழலாம், விட்டு கொடுத்து செய்வார்கள். இதையெல்லாம் நம் பேச்சின், நல் பேச்சின் பயனாக நாம் கருதலாம். இதனை மனித மனங்களில் உண்டாகும் எண்ணங்களுக்கு தகுந்த நல்ல எண்ணங்களுக்கு உண்டான தகுந்த பேச்சுக்களை பேச வேண்டும் என்பதை திருவள்ளுவர் அக்காலத்தில் கூறியுள்ளார். இதனை இன்றும் நாம் பொருந்தி அதனை செய்வோம், பலம் பெறுவோம். இத்துணை கதை முடிகிறது. வேறொரு குரலுடன் அதன் கதையுடன் அதன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் பொருளும் படங்களும் யாவும் கற்பனையானவை, எவையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அவற்றிற்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.